ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வியாழக்கிழமை காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேங்க. பச்சை பயிருமே வெண்டைக்காய் வறுவல் தாங்க நம்ம வீட்டில். பச்சை பயிறு வந்து கடைஞ்சி எடுத்துக்கிட்டேங்க. நம்ம துவரம் பருப்பு கடையும் பார்த்திங்களா, அதே மாதிரி தான். பச்சை பயிறு வந்து பாத்திரத்தில் தனியாக வேக வச்சாவே சீக்கிரம் வெந்துருங்க. இப்போ அதே வாணலில் நான் வெண்டைக்காய் வறுத்துக்கிறேங்க. பச்சை பயிரும் கடைஞ்சாச்சுங்க. வாசலில் வந்து ஒரு வாரம் மழை பெய்யறதுனால சாணம்லாம் தொளிக்கவே முடியலைங்க. அது எதிர்ப்பில் வந்து வேலை செய்யறதுனால ஃபுல்லாக மண் வந்துகிட்டே தான் இருக்குங்க. கொஞ்சம் நம்ம வாசலுமே கொஞ்சம் இடிஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து பெரியப்பாவுக்கு நான் சாப்பாடு போட்டு கொடுத்துட்டேங்க. சின்னப்பா நானே போட்டுக்கிறேங்கன்னா, நம்ம போட்டோம்னா நிறைய போட்டுருவோன்ட்டுங்க. அவளே போட்டுக்கிட்டா. தட்டு சின்னது தாங்க, ஆனால் வீடியோவில் வந்து கொஞ்சம் பெருசாக தெரிகிற மாதிரி இருக்குதுங்க. சாப்பாடு கீழே வச்சுட்டுங்க, மேலே வந்து வெண்டைக்காய் வச்சிடுறேன். பெரியப்பா வந்து லஞ்சுக்கு வந்து பச்சை பயிறு தனியாகவே கொண்டு போய்க்கிறேன்னாங்க. சின்ன அப்பாவுக்கும் வெண்டைக்காய் வறுத்து தர, வெண்டைக்காய் வந்து வறுத்து கிளறி தர சொன்னாங்க. பாப்பாவுக்குமே வெண்டைக்காய் வறுத்து கிளறி கொடுத்தாச்சுங்க. ரெண்டு பேரும் சாப்பிட்டு அவங்களுக்கு தலையை சீவி விட்டுங்க ஸ்கூல் கிளம்பிட்டாங்க. ஹஸ்பண்ட் தான் போய் ஸ்கூலில் விட்டுட்டு வருவாங்க. சாயந்தரம் போய் கூட்டிகிட்டு வந்துடுவாங்கங்க. இப்போ அவங்க போனதுக்கப்புறமா பாத்திரம்லாம் விளக்கி வச்சுட்டுங்க. அப்படியே ஒரு டம்ளர் காஃபி வச்சு குடிச்சாச்சுங்க. இப்போ இதுக்கப்புறம் நம்ம போய் வீட்டு துவைக்கிற வேலை, அப்புறம் தறிக்கு தார் சுற்றுற வேலை இருக்குதுங்க. கண்டிப்பாக நம்ம வீடியோ லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.